எங்க போனா இப்படி
பாப்பா எல்லாம் வந்துக்குதுமா.
வந்திருக்காங்களா? சீக்கிரம் அழைத்து வா.
நல்ல சூப்பர்மா, அருமை.
என்ன
எங்கடா போற பையா?
என்னடா
அக்கா ரெடி, அக்கா ரெடி, அக்கா ரெடி, அக்கா ரெடி.
ஓஹோ அக்கா அக்கா, தமக்கையாலே உந்தன் பாதம், தமக்கையாலே உந்தன் பாதம், தங்கையானோ பொத்து செய்தேன், தங்கையா முல்லை கொண்டு மங்கையானோ போட்டு செய்தேன்.
அடியே வில்லி
அக்கா, தங்களுடைய பாதத்திற்கு உனக்கு தங்கையா இருக்கக்கூடிய வில்லி கோடானும் கொடி வணக்கம்.
வாழ்வாயம்மா மாதவே வாழ்வாயம்மா வாழ்வாயம்மா
அக்கா ஆகட்டும் அக்கா, தங்கச்சிங்க வந்திருக்காங்க.
என்னை பிரியாமல் வாழ்க.
ஓஹோ அக்கா, ஓஹோ அக்கா, அக்கா நின் கதிரவ வழிய பொன்மதி மூன்று என் தமக்கையாலே தங்கையாலும் மலராகிய போற்றி என் தங்கையா.
எம்மா பூஞ்சோலை, எம்மா துக்கையம்மா.
அக்கா, தங்கள் திவ்ய பொற்பாத கமலுக்கு தங்கள் தங்கைகளாகிய பூஞ்சோலை துர்க்கை அம்மன் அனைத்து பேருமே வணக்கம் செய்கிறேன்.
அடி மாதர்குள்ள எம்மா அதிக மாணிக்கம் அடி மாதர்குள்ள தங்கைகளா அடி மாணிக்கம் மாதரி பணிந்ததாலே மாதரி பணிந்ததாலே.
அக்கா
நீங்கள் 6 பேர்களை என் பாதத்தை வந்தபடினால் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வத்தோடு சுகமாக வாழ்க.
வந்தபடினால் செல்வத்தோடும்
ஆகட்டும், சரி ஆகட்டும். எங்களை அழைத்த சங்கதி அடுத்த சங்கதி என்னமோ அக்காவை அடுத்த சங்கதி என்னமோ அடுத்த சங்கதி என்ன ஆரியல் தெரிய சொல்லும், ஆரியல் தெரிய சொல்லுமா? ஆசீர்வாதம் கொடுத்து அதனால எங்களுக்கு சந்தோஷம். என்ன காரணமாக எங்களை வரணும்?
இந்த வேதக்காரினம் தண்ணீர் தங்கைகளா, வேதக்காரினம் தண்ணீர் தங்கைகளா, வேண்டு வர வாங்குவேன். வேதகாரண்ய வனத்திலே பரமனுடைய அனுகிரகத்தினாலே 7 முத்துக்களிலே 7 பெண்களாக அவதாரம் எடுத்திருக்கின்றோம்.
சரிதான். ஆமா சரிதான்.
அப்பேற்பட்ட பரம்பொருளை கண்டு நமக்கு என்ன வேலை, எங்களை உற்பத்தம் செய்து ஏன் காட்டகத்திலே விட்டு விட்டு வந்தீர்கள்
கண்டு என்ன வேலை? சரிதான்.
என்ன காரணம்?
அப்படி என்று கேட்க வேண்டும். சரி மந்திரியார,
ஆமா.
ஏ மந்திரி, எங்கடா போன?
ஏமா மந்திரி கந்திரி ஆயிடுச்சு.
முக்கன் படைத்த சிவபெருமான் இருந்தார், உங்களால் உற்பத்தம் செய்யப்பட்ட 7 கன்னிகளும் வந்திருக்காங்கன்னு சொல்லு.
ஆ ஆ சரி சொல்லிட்டு வரமா.
போ.
ஐயா ஈசா புரோ ஈசா புரோ ஈசா புரோ.
ஈச்ச போடுறாங்க.
இல்ல ஈஸ்வர சொல்றத ஈத்து சொன்னாங்க. ஐயா பகவானே,
குண்டோதரா,
அதாவது நீங்க உருப்படம் பண்ண அந்த 7 கன்னிமர்கள் வந்திருக்கிறார்கள். சப்த கன்னிகள்.
பார்வதா,
சுவாமி வருகிறேன்.
அடி சட்டம் மாருதம் போல சிறிய சப்த கிண்ணிகள் வருகிறார் சிறிய. அது எட்டி செப்புனமே, அது எட்டி செப்புனமே கண்டு நடிக்கிற, அது எட்டி செப்புனமே கண்டு நடிக்கிற. ஏ வருகிறாய் ஏழு கன்னிமார்கள். வேணாண்டி வம்பு வந்து நேரம் அப்படின்னு சொன்ன.
சண்டை வேணாம். ஆமா
நீ கேளாமல் படிக்க வேதா வேதங்களுக்கு பொருள் கேட்டு கோபம் பிறந்து உன்னை துரத்த நீ பயந்து ஓட சண்டை உரசி அதிலே 7 முத்துக்கள் உதிர்ந்து 7 பெண் சிசுக்களாக அவதரித்து பெயரிட்டுட்டு நாம் வந்துட்டோம்.
பொருள் கேட்டு பிறந்து போன உதிர்ந்து அவதரித்து சரி
இப்ப விவரம் தெரிஞ்சு அவங்க நம்மை தேடி வருகிறார்கள்.
தேடி வருகிறார்கள்.
என்ன செய்யறதுன்னு தெரியல. சரி வரட்டும் பார்க்கலாம்.
தெரியல.
மந்திரியார இருக்கின்றாரா?
ஏமா வந்து விட்டேன். இருக்கிறார்.
வரட்டுமா அங்கைகளா?
வரும்படி உத்தரவு.
தாமதம் என்ன?
அக்கா
அக்கா அரை செங்கல் இல்ல,
டக்குன்னு சொல்லுங்க.
இது அதுக்கு மேல இருக்கும் பொழுது.
ஓஹோ பரமேஸ்வரா,
சென்னி நாயகி
ஐயா அழகால வித்தம் உண்ட கர்த்தனவே சுவாமி கர்த்தனவே,
ஆழகால வித்தம் உண்ட சுவாமிய கர்த்தரே.
இந்த அருமை செல்வி போற்றி செய்தேன் கர்த்தனவே.
பரமேசா,
செல்லிநாயகி
தங்களால் உற்பணம்பட்ட அழகு வாய்ந்த செல்லி தன்னுடைய புஷ்பாதாரந்த கமலங்களுக்கு கோட்டான கோடி வணக்கம்.
மகராசியா வாழ்ந்திருப்பா. நீ வாழ்வாய் வளம் பெறுவாய்,
நீ வாழ்வாய் வளம் தேருவாயே,
நீ வாழ்வாய் வளம் பெறுவாய்,
நீ வாழ்வாய் வளம் தேருவாய்.
வையகத்தில் நீடூழியாய், உனக்கு தாய் ஒன்றும் வராமலே, உனக்கு தாய் ஒன்றும் வராமலே
உனக்கு தாழ் ஒன்றும் மாறாமலே, தாழ் ஒன்றும் மாறாமலே
தரணியே வாழ்ந்திருப்பாய். என் பாதம் பணிந்தபடினால் உன்னுடைய பெயரும் புகழும் மென்மேலும் மக்களெல்லாம் கொண்டாடி ஓங்கி உடைய உயரும்படியாக உன்னை வாழ்த்திருக்கிறேன்.
பணிந்தபடியினால்
எழுந்திரும்மா.
இந்தாங்க தமிழரசு முத்து, எனக்கு இதே ஊர்.
ஆகட்டும் சுவாமி. எங்கள் கோவிந்தம்மே ஹரி ஹரி கோபாலனே,
கோவிந்தமே கோபாலனே
எங்கள் கோபாலனே ஐயா யானை ரட்சிப்பான்.
ரட்சிப்பாய்.
அப்படியே போட்டு.
அப்பேற்பட்ட பகவானுக்கு பாண்டவர்களுக்காக தூது போனாரா.
ஆமா. ஆ
தூது போன இடத்துல இந்த மாதிரி ஒரு தம்பி நின்னான்.
ஆ ஆஹா.
தம்பி இது யார் வீடுன்னு கேட்டாராம்.
இது யான் வீடுங்க, செட்டியார் வீடு இல்ல, யான் வீடு.
பக்கத்துல ஒரு தம்பி நின்னான். தம்பி இது யார் வீடு?
பல்லு கயின்றும்.
அதுல ஒரு கல்லு கட்டு போனாலும் அவன் பல்லு போடுங்க இல்ல.
1.25 கோடி நான் தான் கொடுத்தேன் கட்டுறதுக்கு.
ஆமா.
முன்னால விதுரன் நின்னாரு.
ஆ
அவரை பார்த்து விதுரா இது யார் வீடுப்பா அப்படின்னாரு.
ஆஹா. தங்க குடிசை சுவாமி.
ஆமா, ஒரு மனிதனாக பிறந்தவன் கட்டின பொண்டாட்டியை மட்டும்தான் நம்மளுதுன்னு சொல்லணும்.
ஆ நம்ம குடிசை. ஆமா.
மற்றது நம்ம காடு, நம்ம வீடு, நம்ம பிள்ளைங்க அப்படின்னு இயற்கையா சேர்த்து பேசுறவன் தான் மனுஷனா.
ஆ ஆமா.
அப்ப பார்த்தாரு விதுரா உன் வீட்டுக்கு வரன்னாரு.
ஆஹா.
நாராயணா கோவிந்தா, உன் பாதம் என் குடிசெல்லப்பட நான் என்ன புண்ணியம் செய்தேன் வாருங்கள் என்று அழைத்து வந்து அமரச் செய்தார்.
கோவிந்தா, ஆமா. ஆ ஆ ஆமா.
ஜலம் கொடுத்தார். ஜலத்தை அருந்திய பகவான் பார்த்தார். விதுரா பசியா இருக்குப்பா, சாதம் இருந்தா கொஞ்சம் கொடு.
சரி.
ஆண்டவனே நாராயணா, எனக்கு கும்மு வியாதி இருந்த புல்ல அரிசி கொஞ்சம் குடிச்சிட்டு மந்தையை கழுவி கவுத்துட்டேன்.
ஆ ஆமா.
நீ என்ன பண்ணுவே தெரியாது, எனக்கு சாதம் வேணும்.
சரி.
பார்த்தாரு, ஆம்பளை தான் விதுரன்.
ஆமா.
எத்தனை விதமான சாதம், எத்தனை விதமான காய்கறி, எத்தனை விதமான கீரை வகை, எத்தனை விதமான பழ வகை.
ஆ
இலை மட்டும் தலைவாழை இலை 3 முழம் ஒரே இலையா போட்டாராம்.
3 முழம்.
எப்படி செஞ்சாராம்?
ஆஹா.
ஆவாலாய் 3 முழம் அகலம் அது கொண்டு
ஆவாரை 3 மூலம் அகலம் அதை கொண்டு
அவருக்கு அன்பான வாழையிலை எதிரே பரப்பி
அன்பான வலையில அதிலே பரப்பி
சிவன் சம்பானல் 1000 சென்றாலும் அவருக்கு சிதறாமல் பதறாமல் பச்சரிசி குத்தி
சிதறாமல் பதறாமல் பச்சரிசி குத்தி
ஆவின் குடமிட்டு தருகியது செய்து
ஆவின் குடமிட்டு தயிரன்னம் செய்து
அவருக்கு அன்பான புளியண்ணம் தயிரண்ணமாக
அன்பான புளியன்னம் தயிரன்னமாக
மாவான மிளகண்ணம் சக்காரை தழுகை
ஆவான மிளகன்ன சர்க்கரை தழுவை
மதுரமான சுவை அன்னம்
தரமான சுவை கிச்சிடி அண்ணா
அவருக்கு தாவிய வாழக்கா கத்திரிக்காயும்
காவிய வாழைக்காய் கத்திரிக்காயும்
டமட்டங்கா புடலங்கா பாவக்கா முல்லை
கலங்கா புடலங்கா பாவக்கா முல்லை
சுவையான வெண்டைக்கா பரங்கிக்கா மாங்கா
சுவையான வெண்டைக்கா பரங்கிக்கா மாங்கா
சுவையான கொத்தரை பீக்கன் முருங்கை
சுவையான கொத்தரை பீக்க முருங்கை
அவரக்கா வாழைத்தலங்கா வாழ்த்தண்டு கீரை
அவரைக்கா வயலங்கா வயலண்டு கீரை
அவருக்கு அரைக்கீரை செருக்கீரை வெந்தய முஸ்தை
அரைக்கீரை செங்கீரை வெந்தய முட்டை
காவல்லி காவல்லி பெருவள்ளி கூட
ஆவல்லி காவல்லி பெருவள்ளி கூட
தவமான முல்லை இரண்டையும் சேர்த்து
தரமான முல்லை பேரண்டையும் சேர்த்து
அவருக்கு தப்பாளம் குழம்பது பொரியல் பச்சடியும்
தப்பாத குழம்பது பொரிய பச்சடியும்
துவரம்பருப்புடன் கலப்பு பதார்த்தம்
குழம்பது கூட கலப்பு பதார்த்தம்
அவருக்கு சொல்லிய 108 செய்யாது நெய்யும்
சொல்லிய 108 விஷயங்களையும்
ரசமுடன் தயிர்மோர் பாயாசம் வெந்நீர்
ரசமூட தைமோர் பாயாசம் வெந்நீர்
அவருக்கு ரஸ்தாலி வாழைப்பழம் மாம்பழம் கூட
ரஸ்தாலி வாழைப்பழம் மாம்பழம் கூட
வசமான வடதோசை அப்பளம் போலி
ரசமான வடை தோசை அப்பளம் போலி
அவருக்கு திறமான 1000 தேங்காய் உடைத்து
திறமான 1000 தேங்காய் உடைத்து
அதிரசம் சுயுண்ட லட்டுண்ட தேனும்
அதிரச துயுண்ட ரட்டுண்ட தேனும்
தீபமுடன் சாம்பிராணி வச்சு கற்பூரம்
தீபமுட சாம்பிராணி வத்தி கற்பூரம்
அவருக்கு திடமான வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு
திறமான வெத்தலை பார்க்க சுண்ணாம்பு
நேரான வால்மிளகு யாரெல்லாம்
ஏராள வாமிளகு ஏராள
ஜாதிக்கா ஜாதி பற்றி குங்கும பூவும்
சாதிக்க ஜகபத்திரி குங்கும பூவா
சாம்பிராணி தைலமுடன் அத்தி பன்னீரும்
சாம்பிராணி தைலமுட மத்தி பன்னீரா
எங்கள் ஆதி மூல பிரம்மன் அவர் முன்பாக வைத்து எங்கள் அப்பனுக்கு அலங்கார தீபத்துடன் கோவிந்தா அவருக்கு ஆராதனை செய்தோ.
கோவிந்தாமே.
தந்தைமார்கள் இன்னும் 6 பேர்களும் வந்திருக்கிறார்கள்.
ஓ அப்பா,
அம்மா வில்லி
நீங்க கைலாயம் தன்னையாகும் கத்தானாரே சுவாமி கத்தானாரே. உங்க தாளிக்கு போட்டி செய்ய கத்தானாரே.
ஒருத்தர் ஒருத்தரா படிங்க, தனித்தனியா வாழ்த்திட்டு உட்காந்து.
தங்களுடைய பாதத்திற்கு வில்லி நாயகம் கோடான கொடி வணக்கம் செய்கிறேன்.
ஓஹோ அப்பா, நீங்க தில்லையில் காளியோடு
தில்லையில் காளியோடு
அப்பா, தங்கள் மலரடிக்கு இந்த உங்கள் பெண்களாகிய பூஞ்சோலை துர்க்கையம்மன் கோட்டானு கூடி வணக்கம் செய்து.
அம்மா எந்த நடி போ தகுந்த
டேய்
ஏழு கன்னி மாதர்களே, அம்மா ஏழு கன்னி மாதர்களே, உலகில் சுகமதாக எல்லாரும் வாழ்ந்திருப்பீர். 7 பேரும் ஓடி வந்து என் பாதத்தை பணிந்தபடினால் எந்த குறையும் இல்லாமல் ஈரேழு 14 உலகம் உங்களை போற்றி துதிக்கும்படியாக ஆசீர்வதித்தேன்.
பணிந்தபடினால் இல்லாமல்
எழுந்திருங்கள்.
எத்தனை அடி
பரமேசா, இந்த அழகு செல்வி எத்தனுக்கு பரமேசா? அழகு செல்வி எத்தனுக்கு பரமேசா? அழகு செல்வி எத்தனுக்கு பரமேசா? பரமேசா, இந்த அருள் அழகு என்ன பரம்பொருளே? பரமேசா,
செல்லிநாயகி,
இந்த 7 பெண்களிலே முதல் முதலாக அழகாக நான் பிறந்தவள். நான் தங்கும்படியான இடம் எது? எனக்கு வேலை என்ன?
அம்மா அம்மா பல்லுயிர், அம்மா பல்லுயிர் என்று கார்க்கும் அந்த பார்வதியின் சிலம்பில் தோன்றி
பார்வதியின் சிலம்பில் தோன்றி
செல்வி பூஞ்சோலை வில்லி நீங்கள் தெரிவையர்கள் 7 பேரும். அம்மா எல்லை உலகம் எல்லாம் உங்களை ஏற்றியே போற்றுவோரை
போற்றுவோரை
அல்லல் இல்லாமல் காக்க அவதரித்ததே செய்தேன். 7 பேரையும் எங்களை உற்பணமாக்கி எங்களை வந்து முழு வளர்ச்சியோடு வந்து நாங்க சக்தியின் அம்சமாக நிற்கின்றோமே.
ஆமா
ஆமா,
எங்களுக்கு எங்க என்ன வேலை, நாங்க எங்க தங்குறது, நாங்க என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கிறீங்க.
செய்யணும். ஆமா,
ஆமா.
நீங்க 7 பேரும் சொல்லும்படியான ஒவ்வொரு இடத்திலும் அமர்ந்து மக்கள் கொடுக்கும்படியான பொங்கல் பலி பூஜைகளை ஏற்று அவர்களுக்கு வரும்படியான நோய் நொடி பிணி பீடை பிசாசு இதுகளை எல்லாம் ஓட்டி அந்த ஊரையும் மக்களையும் காக்கும்படியாக உங்களை நான் அவதரிக்கும்படியாக செய்தேன்.
ஏற்று ஓட்டி சரி.
அம்மா செல்லிநாயகி, நீ முந்தி முதலாக நீ அமரும்படியான இடம் எது தெரியுமா?
பரமேசா, முந்தி முதலாக எது?
அம்மா முட்டத்தூர் எல்லையிலே அந்த முச்சந்தி நகரிலே அந்த மேன்மையுடன் சொல்லியாலே அமருவாயம்மா.
செல்லியம்மன் முந்தி முதலாக அவதரித்த அமர்ந்த இடம் செஞ்சிக்கு பக்கத்துல, முட்டத்தூர் நகர்.
இடம் செஞ்சிக்கும் பக்கத்துல
ஆமா,
முட்டத்தூர், முச்சந்தி நகர்.
முட்டத்தூர் எல்லையில முச்சந்தி நகர்ல பெரிய ஏரி,
ஆனா முட்டத்தூர் தான்
ஆ
ரெண்டு பக்கமும் அண்ணாந்து பாக்குற மாதிரி மலை.
சொல்லுவாங்க அதை.
ஆ
அந்த ஊர்லயும் போய் ஆடணும் 4 வருஷம்.
அந்த இடத்துல அந்த கோயில், அம்மன் கோயில் எப்படி இருக்குது?
ஆ எப்படி?
ரொம்ப பெரிய பிரம்மாண்டியமே கிடையாது.
ஆ
சிம்பிளாதான்,
சின்ன கரண்ட் கொட்டா கூட இந்த சைஸ் கூட இல்லை, இந்த உயரம் தான் இருக்குது. இதை விட அகலம் நீளம் எல்லாம் குறைச்சலா இருக்கும்.
ஆ
அங்கதான் இந்த அம்மா அமர்ந்திருக்காங்க.
ஆ
அந்த இடத்துல அந்த ஏரியில ஒரு மற்ற இடமெல்லாம் தெற்ப பில்லு இருக்கும்,
விழப்பில்லே இருக்காது.
ஆ
அந்த இடம் மட்டும் தெற்ப பில்லே கிடையாது.
இருக்காது, கேட்காது,
உரல் உழக்க சத்தம் கேட்காது. யாரும் பெண்கள் வந்து அகம்பாவத்தோட தீட்டு திடக்காரங்க புலத்தாச்சாருக்கும் போக மாட்டாங்க.
போக மாட்டாங்க.
அந்த அம்மாவுக்கு சூளா இருக்கிற பெண்ணை காவு கொடுத்த இடம் உண்மையா நடந்த சரித்திரம். நாயனார் அங்கிருந்து, அது நாயனார் செல்லி அம்மன் வேற, இது விகண்டாசுரன் செல்லி வேற.
ஆமா,
இதே மெத்தட் தான்.
நாயனார் செல்லி வந்து நாயனார் ஒரு அரசனா இருந்து உண்மையாவே நடந்த சரித்திரம் எங்கடான்னாக்கா செஞ்சிக்கு பக்கத்துல விழுப்புரம் டு செஞ்சிக்கு போற வழியில முட்டத்தூர் எல்லையில முச்சந்தி நகர்ல அங்கதான் உண்மையா நடந்தது.
முட்டத்தூர் தான்.
அந்த கோயிலை போய் பார்த்து வந்த ஒரு மைல், அந்த ஊருக்கும் அந்த கோயிலுக்கும் கிட்ட ஒரு 2 மைல் தேரும் நினைக்கிறேன்.
செல்லியம்மன் வசியம்.
நான்
செல்லியம்மன் ஆலயம்.
ஆமா.
போய் 3-4 வருஷம்.
அங்கு சென்று நீ அமர வேண்டும் அம்மா.
பரமேசா,
செல்லி.
அப்படியானால் நீங்கள் தெரிவித்த வரமாக முச்சந்தி நகர்தனிலே நான் ஏரியிலே நான் அமருகிறேன்.
ம் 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 ம்
எனக்கு உரல் சத்தம் வழக்கு சத்தம் எதுவும் கேட்கப்படாது.
ம் ம்.
துஷ்டர்கள் என்னை விட்டு அணுக வேண்டும்.
துஷ்டர்கள் உன்னை யாரும் அண்டாதிருக்க எதிர்த்தவர்களை எல்லாம் அவர்களை எல்லாம் அடியோடு அழித்து விண்ணுலகேற்ற உனக்கு வேண்டிய ஆயுதங்களும் உனக்கு வரப்பிரசாதங்களும் அனைத்தும் கொடுத்திருக்கின்றேன்.
ஆமா.
அம்மா,
எனக்கு பம்பை உடுக்க உடுக்க இந்த பாவையால் எங்களுக்கு தர வேண்டும். பாவையால் எங்களுக்கு மந்திரவால் மந்திர பெட்டி பரமேசா, மந்திரவால் மந்திர பெட்டி பரமேசா, இந்த மங்கை இந்த செல்லியருக்கு தர வேண்டும். மங்கை இந்த செல்லியருக்கு பரமேசா, எனக்கு அதாவது வில் வாள் சூலம் எனக்கு மந்திர பெட்டி மந்திரவாள் தர வேண்டும்.
அம்மா பம்பை உடை கையும் பஞ்சாட்சர பெட்டி, அம்மா பம்பை உடை கையும் பஞ்சாட்சர பெட்டி, பஞ்சாட்சர பெட்டி. அம்மா பரமன் உனக்கு அளித்த செல்லிநாயகி, பெற்று கொள்ள செல்லிநாயகி. உனக்கு பம்பை உடுக்கை பஞ்சாட்சர பெட்டி மந்திரக்கோள் இதுகளையெல்லாம் கொடுத்திருக்கின்றேன்.
ஆ ஆ பெட்டி. ஆ
அதோடு மட்டுமல்ல,
எனக்கு தங்க மணிமகுடம் கொடுக்க வேண்டும்.
அம்மா அம்மா தங்க மகுடமும் தந்தேன் உனக்கு நான், தங்க மகுடமும் தந்தேன் உனக்கு நான், தாராளமாக நீ பெற்றுக் கொள்ளும், பெற்றுக்கொள்ளும். இதோ தங்க மணிமகுடத்தையும் கொடுத்திருக்கின்றேன், அதையும் பெற்றுக்கொள். அதோடு மட்டுமல்ல, எதிரிகள் வந்தால் அவர்களை அழிப்பதற்காக அம்மா வில்லம்பு வேல் சுலம் ஆளுத்த
<laughs>
ஆயுதம் தந்தேனம்மா, ஆயுதம். வீரபம்பை, வீரசாட்டை, வில், வாள், வேல், ஈட்டி, இருப்புலக்கு, பிண்டி, பாலா, தோமரம் இப்படி சொல்லும்படியான 18 வகையான ஆயுதங்களும் 32 வகையான விருதுகளும் கொடுத்திருக்கின்றேன். பெற்றுக்கொள்வாயம்மா.
ஆகட்டும். எனக்கு இடம் எங்க? அந்த முட்டத்தூர் எல்லையிலே பரமேசா, அந்த முட்டத்தூர் எல்லையிலே பரமேசா, எல்லையிலே பரமேசா, உத்தமியா நானும் அமர போறேன், உத்தமியா நானும் அமர.
அதோடு மட்டுமல்ல, நீங்கள் அமர்ந்திருக்கும் இடத்திலே அசுரர்களாலும் தான் என்கிற மதம் கொண்டு அழிந்து போக மந்திரம் கற்றுக்கொண்டு தெய்வத்தையே வசப்படுத்துகிறேன், தெய்வ சந்நிதியே மூட வைக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அப்படிப்பட்ட மானிடர்களையும் இப்படி உலகத்துல அக்கிரும்ப அயோக்கியத்தனம் செஞ்சுக்கிட்டு சாமி எங்கடாக்குது பூதம் எங்கடான்னு கேட்கிறானே, அப்படிப்பட்டவர்கள் உங்களை அணுகாமல் இருப்பதற்காக இன்னும் என்ன தரப்போறோம் தெரியுமா?
அசுரர்களால் அந்த துஷ்டர்களை எல்லாம் என்ன சுவாமி?
அம்மா மாதுமாயால் பூத பாடை அம்மா வேணாது தந்தே
உங்களுக்கு
மங்கையாரே உங்களையும் பாதுகாக்கவே. இந்த உமையாம்பிகாலுடைய அம்பிகனுடைய ஆயிரக்கணக்கான பூதப்படைகள் உங்களை சூழ்ந்திருக்கும்படியாக அதையும் கொடுத்திருக்கின்றேன். அதோடு மட்டுமல்ல, அம்மையாவலுடன் நான் உரைப்பேன் யாரும் நடுங்க அம்மா ஆவி வாங்கும் வாமூனியும் செம்மூனியும் தந்தே. எவனா இருந்தாலும் அஞ்சி நடுங்கும்படியான வரும்படியான எதிரிகளுடைய ஆவியை வாங்கக்கூடிய வாமுனி செம்முனியையும் கொடுத்திருக்கின்றேன்.
கொடுத்திருக்கிறீர்.
ஆகட்டும் சுவாமி,
உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்க நீ சென்று சொன்ன பிரகாரம் நீ முட்டத்தூர் எல்லையிலே முச்சந்தி நகரிலே முந்தி முதலாக சென்று அங்கு பதியமருவாய்.
அமர்ந்து வருகிறேன். சரி,
அதன் பிறகு ஒவ்வொரு கிராமத்திலும் செல்லிநாயகி, அதாவது இந்த மாதவச்சேரி கிராமத்திலும் சப்தகன்னிமார்களில் முந்தி முதலாக அவதரித்த செல்லிநாயகினி அமர்ந்து இந்த மக்களை நல்ல முறையிலே எந்த நோய் நொடி பிணிபீடைகள் வராமல் இடும்படியான பயிர்கள் செழித்தோங்க, அவர்கள் குழந்தைகள் நோய் நொடி இன்றி வாழ, ஊர் வந்து ஒற்றுமையுடன் இருக்க நீ அருள் பாலித்து அவர்கள் கொடுக்கும்படியான பொங்கல் பூஜைகளை ஏற்று நலமுடன் பாதுகாத்து அருள் புரிய வேண்டும் இந்த மாதவச்சேரி கிராமத்திலும்.
அமர்ந்து ஆகட்டும் தேவா.
அம்மா
பரமேசோ, நான் எங்க போய் நான் எங்க போய் அமர வேண்டும்?
அம்மா அம்மா,
கோபக்குறிகளோடு கோபக்குறியோடு தான் கோபக்குறி.
நீ எங்க தெரியுமா அமர்ந்தோம்?
நானும் எங்க போய் அமர வேண்டும்?
அம்மா வில்லியனூர் எல்லையிலே நேர்மையான புதுவை நகர் அந்த தேவி எங்க மந்திடுவாய் நாயகி.
எப்படி?
புதுவை மாநிலம் புதுச்சேரி பாண்டிச்சேரியில வில்லியனூரில் சென்று நீ அமர வேண்டும் அம்மா.
சென்று ஆஹா,
உனக்கும் உங்க அக்காவுக்கு கொடுத்த மாதிரியே எல்லாம் கொடுத்திருக்கிறேன்.
அங்க அனுப்ப வேண்டாம் சுவாமி.
சரி ஆகட்டும், சென்று வருகிறேன்.
இந்த பாடுறாம்பட்டு வழியில ஒரு பக்கத்துல ஒரு கடை ஒண்ணு இருக்கு, அந்த அங்க உட்கார வச்சிரு சாமி. அது மட்டும்
சரி சரி.
சுவாமி, இந்த பூஞ்சோலை எங்க அமர வேண்டும் என்று சொல்லுங்க சுவாமி.
அம்மா பூவிருந்த வள்ளிதனில்
சுவாமி.
பூவிருந்த வள்ளி எது தெரியுமாடா?
எங்கங்க?
இப்ப சொல்றான் மெட்ராஸ் பக்கத்துல பூந்தமல்லி பூந்தமல்லின்னு சொல்றானே.
பூந்தமல்லி பூனமல்லி பூ இருந்த
டேய்,
ஏய்
இங்கிலீஷ்ல போனோம்.
பூனமல்லி இல்ல, பூவிருந்த வள்ளி தான் பூந்தமல்லி ஆகி போச்சு.
என்னது பூனமல்லியா? பூந்தமல்லியா?
ஆமா
பூனமல்லி.
அம்மா பூவிருந்த வள்ளி தண்ணில் அம்மா பூஞ்சோலையாலே நீ புகழுடன் அமர்ந்திடுவாய் பூஞ்சோலையாலே.
சுவாமி,
மெட்ராஸுக்கு போற வழியில பூந்தமல்லி பூந்தமல்லின்னு சொல்றதுதான் பூவிருந்த வள்ளி.
ஆமா,
அங்க சென்று நீ வந்து தோப்பு தடாக நீங்க அமரும்படியான இடத்துல வந்து, அதாவது நீர் ஓடும்படியான ஆறா இருக்கலாம்,
இப்ப பைபாஸ் இருக்கு, அங்க கூட இருந்துக்கலாம். தப்பு இல்லை.
என்னத்துக்குடா போடா கம்னா, நான் எதுவும் பேச கூட இருக்கிறேன்.
பைபாஸ் இல்ல.
கும்பமரம் தோப்பு, உரல் உலக்கை சத்தம் கேளாத இடம்.
ம்
நீங்க அங்க வந்து தோப்பு தடாகம் சூழ்ந்த இடத்துல சொன்ன பிரகாரம் எல்லாருக்கும் எல்லா ஆயுதமும் கொடுத்திருக்கிறேன்.
ஆ சரிங்க,
நல்ல முறையில் சென்று அமர்ந்து மக்களை பாதுகாக்கும்படியாக உங்களை அவதரிக்கும்படியாக செய்தேன். வரத்தையும் கொடுத்தேன், ஆயுதத்தையும் கொடுத்தேன். சந்தோஷமாக அனைவரும் சென்று வாருங்கள் அம்மா.
அப்படியே சென்று வாரமா.
உங்கள் ஆசீர்வாதம் சித்தனம்.
ஆகட்டும்.
வாங்க சாமி.